ஏழை எளிய மக்கள் இன்றைக்கும் எம்ஜிஆரை தன் இதய நாளங்களில் வைத்துக் கொண்டு இன்னைக்கும் ரெட்டலைக்கு ஓட்டு போடுற கூட்டம் இருக்கு. அது உங்களுக்கு தெரியுமா? எம்ஜிஆர் உயிரோடு இருக்கிறார் என்கிற சொல்லுகிற அளவிற்கு இன்றைக்கும் கூட்டம் இருக்கிறது. ஆக இந்த தேசத்தை கட்டமைத்த ரெண்டு தலைவர்களுடைய புகைப்படத்தை இன்றைக்கு VIJAY அவர்கள் பின்னால் வைத்து முன்னால் நின்று கையேந்துகிற இந்த மக்களிடத்திலே உங்களுக்கு வாழ்வை தருகிறோம் என்று சொல்லுகிற மகத்தான ஒரு தத்துவ வரிகளோடு தான் இன்றைக்கு மாநாட்டினுடைய முகப்பிலே அந்த மாபெரும் இரண்டு பெரும் தலைவர்களை நிலைநிறுத்தி இருக்கிறார்கள். நீங்க
திமுக எதிரி அரசியல்னால கருணாநிதி போட்டோ படம் வைக்கல.
இல்லை, அப்படி பார்த்தா அதிமுக,
நீங்க அதிமுக ஒரு விமர்சனம் கூட செய்யலையா, அதனால எம்ஜிஆர் படம் வச்சிருக்கீங்க.
அதிமுக வந்து எதிரியா கருதுனதுனால தான் ஜெயலலிதா படம் வைக்கல. நீங்க அதை பார்க்கணும்ல. எம்ஜிஆரை வைத்திருக்கிறோம் என்றால் அவர் இந்த தேசத்தினுடைய, இந்த தமிழ்நாட்டினுடைய மூத்த தலைவர் மட்டுமல்ல, முன்னேற்ற பாதைக்கு அழைத்து சென்றவர். நீங்க திருப்பி இதுல அரசியல் லாபம் தேடக்கூடாது. திராவிட முன்னேற்ற கழகம் என்பது எங்களுக்கு எதிரி என்று அவர் முடிவெடுத்தார். அகில இந்திய அளவிலே ஆளுகிற பாரதிய ஜனதாவை எங்களுக்கு துரோகி என்று முடிவெடுத்தார்கள். ஆகையால் தான் இன்றைக்கு எம்ஜிஆர் படமும் அண்ணா படமும் அங்கே பறைசாற்றப்பட்டிருக்கிறது என்றால் எளிய மக்களும் இந்த கட்சியினுடைய தத்துவத்தை உள்வாங்குவதற்காக.